இந்த கதையை கேட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு துன்பமே வராதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா எந்த துன்பம் வந்தாலும் அது நிச்சயம் உங்களை பாதிக்காது. நம்பிக்கை இல்லைன்னா இந்த கதையை கடைசி வரைக்கும் கேட்டுட்டு அப்புறம் உங்க கருத்துக்களை சொல்லுங்க. இது வியாசர் எழுதிய மகாபாரதத்தின் ஆதி பர்வத்தில் வரும் கதை. Pandavas அஸ்தினாபுரத்தை விட்டு வந்து இந்திரபிரஸ்தத்தை நிறுவி முறையா ஆட்சி செஞ்சுட்டு வந்த காலம் அது. ஒரு நாள் கிருஷ்ணரும் அர்ஜுனனும் கானகத்துல உலாவுறதுக்காக போயிருந்தாங்க. அப்போ அவங்க பேசிக்கிட்டு இருந்த சமயத்துல ஒரு பிராமணன் அவங்க கிட்ட வந்து தனக்கு தீராத பசி இருக்கிறதாகவும் அந்த பசியை போக்குறதுக்கு உணவளிக்குமாறும் கேட்கிறாரு. உடனே அர்ஜுனனும் அவருக்கு என்ன மாதிரியான உணவு வேண்டும்னு கேட்க, அந்த பிராமணரோ சாதாரண உணவை தான் உட்கொள்றதில்லைன்னும் தன்னுடைய பசிக்கு அந்த காண்டவ வனமே வேணும்னு கேட்கிறாரு. அதிர்ந்து போன அர்ஜுனனுக்கு அப்புறம்தான் தெரிஞ்சது வந்திருக்கிறவரு அக்னி தேவன்னு. காண்டவ வனமும் அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய தரிசு நிலத்துடைய சேர்ந்த பகுதி தான் காண்டவ பிரஸ்தம். மனிதர்கள் வாழ்றதுக்கு கடினமா இருக்கக்கூடிய இந்த பகுதியை Pandavas தங்களுடைய இடைவிடாத முயற்சியால ஒரு அழகிய நகரமா உருவாக்கி அதுக்கு இந்திரபிரஸ்தம்னு பேர் வச்சாங்க. இந்த காண்டவ வனத்துல இந்திரனின் நண்பனும் நாகர்களின் அரசனுமான தக்ஷன் தன்னுடைய குலத்தோட அங்க வாழ்ந்துட்டு வந்தான். இந்திரனால காக்கப்பட்ட அந்த காண்டவ வனத்தை அக்னி தேவனால நெருங்க கூட முடியல. ஒவ்வொரு முறையும் அக்னி அதை எரிக்க போகும்போதும் இந்திரன் மேல இருந்து நீரை பொழிஞ்சு அதை தடுத்துக்கிட்டே வந்தாரு. அதனாலதான் இந்த வனத்தை எரிக்கிறதுக்காக கிருஷ்ணர் மற்றும் அர்ஜுனனுடைய உதவிய அக்னி தேவன் நாடி வந்திருந்தாரு. ஆமா, அக்னி தேவன் ஏன் இந்த வனத்தை எரிக்கணும்னு நினைக்கிறாரு? அதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் என்ன? அந்த காலகட்டத்துல ஸ்வேதகி அப்படிங்கிற ஒரு பேரரசன் வாழ்ந்துட்டு வந்தாரு. தன்னுடைய அற செயல்களால பன்னிரண்டு வருடங்கள் தொடரக்கூடிய ஒரு யாகத்தை அவர் நடத்தினாரு. வேள்வி புகை பட்டு பட்டு அதை செய்த முனிவர்களே, இனி நீ கூப்பிட்டா நாங்க யாகம் பண்ண வரமாட்டோம் அப்படின்னு சொல்லி ஓடுற அளவுக்கு அந்த யாகங்கள் இருந்ததுன்னா பார்த்துக்கோங்களேன். அப்போ அவ்வளவு பெரிய யாகத்துல எவ்வளவு நெய் ஊத்திருப்பாங்க. அதிகப்படியான நெய்யை வேள்வியில ஊத்துனதுனால அதை தொடர்ந்து உண்டு வந்த அக்னி தேவனுக்கு தெவிட்டுத்தன்மை ஏற்பட்டுருச்சு. அதோட அவருடைய பிரகாசமும் மங்க ஆரம்பிச்சுது. இதனால அக்னி பிரம்மதேவன் கிட்ட போய் தன்னுடைய பிரகாசம் திரும்ப கிடைக்கிறதுக்கு என்ன வழின்னு கேட்கிறாரு. அதுக்கு பிரம்மனும், நீ ஒன்றும் கவலைப்படாத, இந்த காண்டவ வனம் இருக்குல்ல, அது தேவர்களின் எதிரிகளுடைய இருப்பிடமா ஆயிடுச்சு. நீ என்ன பண்ணு, அதை முழுசா எரிச்சிரு. அதுல நிறைய கொடிய விலங்குகளும் நாகங்களும் இருக்கு. அவ்வளவு பெரிய வனத்தை உட்கொள்றது மூலமா உன்னுடைய தெவிட்டுத்தன்மை நீங்கி உன்னுடைய பழைய பிரகாசம் உனக்கு வந்து சேரும் அப்படின்னு வழி சொல்றாரு.
இதை கேட்ட அர்ஜுனனும் அக்னிக்கு உதவி செய்யறதுக்கு சம்மதிக்கிறாரு. அதோட மட்டும் இல்லாம இந்த கொடிய மிருகங்களையும் நாகங்களையும் எதிர்கொள்றதுக்கு தனக்கு சக்தி வாய்ந்த ஆயுதங்கள் வேணும்னு கேட்கிறாரு. இந்த சந்தர்ப்பத்துல தான் அர்ஜுனனுக்கு பெரும் பலமா இருக்கக்கூடிய காண்டீபத்தை வருணன் கிட்ட இருந்து வாங்கி கொடுக்கிறாரு அக்னி தேவன். அந்த வனத்துல ஜரதை அப்படிங்கிற சாரங்க பறவை தன்னுடைய நாலு குஞ்சுகளோட வாழ்ந்துட்டு வந்தது. இந்த ஜரதையின் கணவன் இந்த நாலு குஞ்சுகளும் முட்டையா இருக்கும்போதே தன்னுடைய மனைவியை காட்டிலேயே விட்டுட்டு லபதை அப்படிங்கிற இன்னொரு பறவையோட போயிடுது. ஆனா அர்ஜுனன் கிட்ட சம்மதம் வாங்கிட்டு அக்னி தேவன் அந்த வனத்தை எரிக்கிறதுக்காக வேகமா வரும்போது லபதை கூட உலாவிக்கிட்டு இருந்த அந்த ஆண் பறவை இதை கவனிக்குது. ஒரு பாவமும் அறியாத தன்னுடைய குஞ்சுகளை இந்த ஆபத்திலிருந்து காப்பாத்துறதுக்காக அக்னி பகவான் கிட்ட மன்றாடி கேக்குது. ஆனா அக்னி தேவன் அதுக்கு சம்மதிக்கல. அப்போ தான் யாருங்கிறதையும் இந்த பூமிக்கு தான் வந்து பிறந்த காரணத்தையும் சொல்லி அந்த ஆண் பறவை வேண்ட அக்னி தேவனும் அதோடைய குஞ்சுகளை எரிக்க மாட்டேன் அப்படின்னு வாக்கு கொடுத்துட்டு போறாரு. இந்த சாரங்க பறவை யாருங்கிறதுக்கு பின்னாடி ஒரு முற்பிறவி கதையே இருக்கு. இதையெல்லாம் தெரிஞ்சுக்க கதையை தொடர்ந்து கேளுங்க. இப்படி அக்னி தேவன் அந்த காண்டவ வனத்தை எரிக்கிறதுக்காக வரதை பார்த்ததும் ஜரதை அழுது புலம்புது. ஏன்னா அக்னி வர வேகத்துக்கு இவங்க எல்லாத்தையும் ஒரே நேரத்துல எப்படி காப்பாத்துறது அப்படின்னு யோசிச்ச அந்த பறவை தன்னுடைய குஞ்சுகளை அந்த மரத்தின் அடிப்பகுதியில இருக்கிற எலி பொந்துக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கும்படி சொல்லுது. எல்லா குழந்தைகளையும் போல இந்த குஞ்சுகளும் தாய் சொல்றத கேட்கல. அக்னியால எரிக்கப்பட்டு நாங்க இங்க இறந்தாலும் பரவாயில்ல, அம்மா நீ சாகக்கூடாது, நீ உயிரோட இருந்தா தான் நம்ம குலம் செழிக்கும், அதனால முதல்ல நீ இங்கிருந்து தப்பிச்சு போ, எங்களை பத்தி கவலைப்படாத அப்படின்னு சொல்லி அந்த குஞ்சுகள் தாயை அங்கிருந்து அனுப்ப பாக்குது. இப்போ நெருப்பு இந்த பறவைகள் இருக்கிற பக்கம் நெருங்கி வந்துருச்சு. அந்த குஞ்சுகளுடைய தந்தைக்கு கொடுத்த வாக்கை காப்பாத்துறதுக்காக அக்னி பகவான் அந்த பறவைகளை எரிக்காம வேற பக்கமா போயிடுறாரு. என்னதான் அக்னிதேவன் கிட்ட சொன்னாலும் தன் குஞ்சுகளுக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோ அப்படின்னு இந்த ஆண் பறவை புலம்பிக்கிட்டே இருக்க அதை கேட்டுட்டு இருந்த லபதைக்கு ரொம்ப எரிச்சல் ஆயிடுச்சு. உன் எண்ணம் முழுசும் உன்னுடைய முதல் மனைவி கிட்டையும் உன்னுடைய குழந்தைகள் கிட்டையும் தான் இருக்கு, அதனால இனிமேலும் உன் கூட இருக்கிறதுல பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லி லபதை அந்த ஆண் பறவையை விட்டு விலகி போயிடுச்சு. தன் குடும்பத்தோட சேர்றதுக்காக ரொம்ப ஆசையா வந்த இந்த ஆண் பறவைக்கு ஏமாற்றமா போச்சு. ஏன்னா ஜரிதையும் சரி அவளுடைய பிள்ளைகளும் சரி அவரை ஏத்துக்க தயாரா இல்லை. அவங்க மேல தனக்கு பாசம் இருக்கிறதாகவும் அக்னி தேவன் கிட்ட கேட்டு அவங்க உயிரை காப்பாத்தினதே தான் தான் அப்படின்னு சொல்லி இந்த ஆண் பறவை எவ்வளவோ சொல்லி பார்க்குது. ஆனா அவங்க மனசிறங்கல. தன் குழந்தைகளுக்காக இவ்வளவு தூரம் நல்லது பண்ணியும் அவங்க மூலமா மனவேதனையையும் துன்பத்தையும் இந்த ஆண் பறவை அனுபவிக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
மந்தபாலர் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த முனிவர். அவர் சாதாரண முனிவர் இல்லை. முக்தி அடையணும், பிறவா நிலை அடைஞ்சு மேலுலகம் செல்லணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துல தன்னுடைய எல்லா புலன்களையும் அடக்கி கடுந்தவம் புரிஞ்சவர். ஒரு நாள் தன் தவ வாழ்க்கையின் உச்சமா இந்த பூமியை விட்டு மேலுலகத்துக்கு போறாரு. ஆனா அங்க போன அவருக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருந்தது. அவரால் அந்த உலகத்துக்குள்ள நுழைய முடியாதபடி அதோடைய வாயில்கள் எல்லாம் அடைக்கப்பட்டிருந்தது. உடனே அவரு அங்க இருக்கிற தேவதூதர்களை பார்த்து, ஏன் எனக்காக இந்த வாயில்கள் திறக்கப்படலை? இங்க வந்து இருக்கக்கூடிய அளவுக்கு நான் நல்ல காரியங்கள் செய்யலையா அப்படின்னு அவர் கேட்டதுக்கு அந்த தேவதூதர்களோ, அவருக்கு மட்டும் இல்லை, மனிதனா பிறந்த ஒவ்வொருவரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாங்க. முனிவரே, ஒரு மனுஷன் பிறக்கும் போதே அவன் போன பிறவியில செஞ்ச காரியங்களின் பிரதிபலனின்படி பிறவி கடனோட தான் பிறக்கிறான். அந்த பிறவியில அவனுக்கு கிடைக்கிற கல்வி, உறவுகள், பிள்ளைகள், அவங்களால வரக்கூடிய இன்ப துன்பங்களை அனுபவிக்கும் போதுதான் அந்த பிறவி கடனே தீரும். அதுபோக அவன் செய்யக்கூடிய நல்ல செயல்களாலும் இறை வழிபாட்டாலும் அந்த பிறவிக்கடனை முழுசா முடிச்சிட்டு முக்தி பெற்று மேலுலகம் வருவாங்க. அந்த வகையில நீங்க செய்த நல்ல காரியங்கள்ல எந்த குறையும் இல்லை. ஆனா உங்க பிறவிக்கடனின் ஒரு பகுதியா புத்திர பேறு பெற்று அதனால வரக்கூடிய நல்லது கெட்டதுகளை நீங்க அனுபவிக்கல. அதனால தான் உங்களுக்கு இந்த வாயில்கள் திறக்கப்படலை. அதை அனுபவிச்சுட்டு வந்தா தான் உங்களுக்கு இறைவனின் பாதத்தில் இடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட அந்த முனிவர் உடனடியா அந்த குறையை சரி செய்யணும், சீக்கிரமா பூலோக வாழ்க்கையை முடிச்சுட்டு மேலுலகம் வர்றதுக்கு என்ன வழின்னு யோசிக்கிறாரு. அதனால உயிரினங்கள்லயே குறைந்த காலத்துல அதிகமா இனவிருத்தி செய்யக்கூடிய பறவையா பிறக்கணும்னு ஆசைப்படுறாரு. ஒரு சாரங்க பறவையா பிறவி எடுத்து அதே இனத்துல இருந்த ஜரிதை அப்படிங்கிற பெண்ணோட சேர்ந்து புத்திரர்களை பெற்றெடுக்கிறாரு. அதுக்கப்புறம் நடந்தது தான் உங்களுக்கே தெரியுமே. அதனால தன்னுடைய பிறவி கடனால தான் இப்படி தாம் புத்தி கெட்டு வழி தவறி போயிட்டதாகவும் அவங்க மேல அதிக பாசம் இருக்கிறதாகவும் சொல்ல ஒரு வழியா ஜரிதையும் அந்த குஞ்சுகளும் மனசிறங்கி அவரை ஏத்துக்கிட்டாங்க. தன்னுடைய குடும்பத்தோட வேற இடத்துக்கு புலம்பெயர்ந்த மந்தபாலர் தன்னுடைய பூலோக கடமைகளை எல்லாம் முடிச்சிட்டு சொர்க்கத்தை அடைஞ்சாரு. தேவதூதர்கள் மந்தபாலர்கிட்ட சொன்ன விடயங்களை மறுபடியும் ஒரு தடவை பொறுமையா கேட்டு பாருங்க. நாம அனுபவிக்கிற துன்பத்தின் மூலமா, அந்த வழிகளின் மூலமா நம்ம கர்ம வினைகள் கழியுது. நான் எந்த தப்பும் பண்ணல, எனக்கே இந்த நிலைமை அப்படின்னு ஏத்துக்க முடியாத போதுதான் அது கொடுக்கிற வலி நமக்கு அதிகமா இருக்கும். நான் எப்பவோ செஞ்சதுக்குண்டான பலனைத்தான் நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு நாம் அதை ஏத்துக்கும் போது அந்த துன்பத்தை ஒரு சம்பவமா நம்மளால கடந்து போயிட முடியும்.
இதை வெறும் வார்த்தைகளுக்காக சொல்லலைங்க, என்னுடைய சொந்த அனுபவத்தில் நான் உணர்ந்ததை சொல்கிறேன். இன்பத்தை நம்ம மனசார ஏற்றுக்கிட்ட மாதிரியே துன்பத்தையும் ஏற்றுக்க முடியும். அது நம்மளை பாதிக்காம கடந்து போக முடியும். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா தீதும் நன்றும் பிறர் தர வாரா.